ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான குழம்பு தான் பார்க்க போகிறோம். பாவக்காய் குழம்பு. என்ன இவ பாவக்காய் குழம்பு போய் சூப்பரான குழம்புன்னு சொல்கிறா, அது கசக்குமே நினைக்கிறீங்களா? இல்லைங்க, கசப்பே இல்லாமல் பாவக்காய் குழம்பு சூப்பராக செய்யலாம். சுகர் பேஷண்ட்லாம் பச்சையாக பாவக்காய் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை, இந்த மாதிரி குழம்பு ரெசிபி நீங்கள் ரெகுலராக எடுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ வதக்கி ஆற வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே கடுகு உளுந்து கருவேப்பிலை வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடயே வெள்ளைப்பூடும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் சேர்த்துக்கலாம். கூடயே தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி இதில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த புளி தண்ணியில் பாவக்காய் வந்து நல்லா வேகட்டும், கொதிக்கட்டும். புளி தண்ணி கொதித்தோடனே நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசால் வந்து சேர்த்துக்கலாம். கூடயே அரை மூடி தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டு குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசிலில் பாவக்காய் நல்லா வெந்துடும். நமக்கு சூப்பரான கம கமன்னு வாசத்தோட சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடி. கசப்பே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.